ஒருத்தர் சோசியல் மீடியால எழுதியிருந்தாரு, இந்துக்கள் மலையில போயிட்டு வழிபடுறாங்க, நாங்க ஏன் மலையில தர்கா வச்சு வழிபடக்கூடாதுன்றது ஒருத்தர் எழுதியிருக்காரு.
இல்ல, ஒருத்தர் புனிதமா வழிபட்டு இருக்கக்கூடிய விஷயத்துல நீங்க ஏன் உள்ள வந்து உள்ள வரீங்க? சுற்றுலாத்துறையினுடைய குறிப்பு எடுத்து பாத்தீங்கன்னா மதுரையில கோரிபாளையத்துல ஒரு தர்கா இருக்கு. கோரிபாளையம் தர்கால தான் சிக்கந்தரனுடைய சமாதி வந்து இருக்குன்னு சொல்லி தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லக்கூடிய குறிப்பு வந்து கோரிபாளையத்துல இருக்கு. கோரிபாளையத்துல சிக்கந்தர் இறந்தப்போ திருப்பரங்குன்றத்தினுடைய மலை உச்சியில எப்படி இறந்திருப்பாரு? அங்க எப்படி சமாதி இருக்க முடியும்? ஒரு ஆளுக்கு எப்படி ரெண்டு சமாதி வர முடியும்?
அப்ப இந்து முன்னணியோட நிலைப்பாடு என்ன? திருப்பரங்குன்ற மலை மீது அந்த தர்கா இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
இல்ல, திருப்பரங்குன்றத்தின் மேல தர்கா இருப்பதுங்கிறது இந்துக்களினுடைய புனிதமான சூழ்நிலையை கெடுக்கக்கூடிய செயல். ராமநாதபுரம் தொகுதியினுடைய எம்எல்ஏ, முஸ்லீம் லீக் கட்சியினுடைய எம்எல்ஏ, திமுகவினுடைய கூட்டணி எம்பி நவாஸ்கனி அவர் போறாரு. அவர் கூட போற ஆட்கள்லாம் மேல போய் அசைவம் சாப்பிடுறாங்க. இது எப்படி ஏத்துக்கிட முடியும்? GR Swaminathan அவர்கள் கோர்ட்ல கேக்குறாங்க, இந்த தூண் பேருக்கு என்னது? தீபத்தூண். தீபத்தூண்னா என்னது? தீபம் ஏத்தணும். தீபம் ஏத்துறீங்களா? இல்ல. ஏன் ஏத்தல? இந்து சமய அறநிலையத்துறையிட்ட பதில் இல்லை. ஏங்க, திராவிட அரசாங்கம் ரெண்டுமே கடந்த 20 35 அதிமுகவும் இருக்கட்டும் திமுகவும் இருக்கட்டும் தீர்ப்பு கொடுத்து கிட்டத்தட்ட 30 வருஷம் ஆக போகுதுங்க.
அதிமுக திமுக.
30 வருஷம் ஆகி இன்னும் வந்து மலை உச்சியில தீபம் ஏத்தல. ஹைகோர்ட்ல தீர்ப்புக்கு மரியாதை இல்லைன்னா இவங்க என்ன, இவங்க ஹிந்துக்களை எங்க மதிக்க போறாங்க? அறநிலையத்துறை ஏதோ இன்னைக்கு ஒரு விழிப்புணர்வு வந்து நாம ஒரு பக்கம் குத்து குத்தி குத்துன்னு குத்தி, நீதிமன்றம் ஒரு பக்கம் மண்டல குட்டு குட்டுன்னு குட்டி, அதுக்கப்புறம் தான் அறநிலையத்துறையே செயல்படுது. அறநிலையத்துறையினுடைய நிலங்கள் பார்த்தீங்கன்னா பல ஆயிரக்கணக்கான, கிட்டத்தட்ட 50,000த்திற்கும் ஏக்கர், 50,000 ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்கள் காணாம போயிருக்கு.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து முன்னணியின் மாநில செயலாளர் மற்றும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு குற்றாலநாதன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
வருகின்ற 30ஆம் தேதி திருப்பரங்குன்றம் மலை மீது நாங்கள் தீபத்தூணில் விளக்கு ஏற்றியே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்து முன்னணி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கீங்க. ஏற்றத்துக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா?
இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளுக்கு மேலாக இந்து முன்னணி வந்து மலை உச்சியில தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறது வந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 30 வருட போராட்டம், தொடர் போராட்டம். இந்து முன்னணியினுடைய இரண்டாவது மாநில தலைவராக இருந்த வழக்கறிஞர் அமரர் ராஜகோபால் அவர் தான் இந்த போராட்டத்தை பெரிய அளவில் முன்னெடுத்து மக்கள் மத்தியில் கொண்டு போனாங்க. மதுரையினுடைய சுற்று வட்டார பகுதிகள் ஃபுல்லாக பெரிய அளவில் ஒரு பாத யாத்திரையெல்லாம் போய் பழமுதிர்ச்சோலையிலிருந்து திருப்பரங்குன்றத்துக்கு ஒரு பாத யாத்திரை வந்து சைக்கிள் யாத்திரை, இப்படி மதுரையினுடைய நகர்ப்பகுதிகளில் பல்வேறு விஷயங்களை இந்த திருப்பரங்குன்றத்தினுடைய மலை உச்சியில தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறது வந்து அந்த மக்கள் மத்தியில் ஒரு பெரிய பிரச்சாரமாக இந்து முன்னணி வந்து கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளாக நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். அதற்கான ஒரு இறுதி கட்டத்தை நோக்கி இப்போ வந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதான் தோணுது. ஏன்னா இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ அப்படிங்கிறது வந்து ஏதோ இன்னைக்கு நேற்று புதுசாக வந்தது இல்லை. இது கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு போராட்டம் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆனால் இதுக்கு ஆங்கிலேயர்களே தடை விதிச்சிருந்தாங்கன்ற ஒரு கருத்தை சொல்றாங்க.
ஐயோ, ஆமா, அதாவது இரண்டாம் உலகப் போர் காலத்துல 1945 மலை உச்சியில தீபம் ஏற்றினா அந்த வெளிச்சங்கள் வரும், அதனால குண்டு போட்டுருவாங்க. இப்படிலாம் ஒரு ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி அந்த மலை உச்சியில தீபம் ஏற்றுறதை, திருப்பரங்குன்றம் மலை உச்சியில தீபம் ஏற்றுறதை பிரிட்டிஷ் பீரியட்ல தடுக்கிறாங்க. அந்த பிரிட்டிஷ் பீரியட்ல தடுத்ததுக்கு அப்புறம் தான் என்ன ஆகுதுன்னா, அங்கிருந்து அந்த தர்கான்னு சொல்லக்கூடிய சிக்கந்தர் தர்காவினுடைய அந்த அந்த பகுதியினுடைய எக்ஸ்டென்ஷன் வந்து அதிகமாயிட்டு, அவனுடைய ஆக்கிரமிப்புகள் வந்து அதிகமாகிக்கிட்டே வருது. சின்ன ஒரு இதாக இருந்ததை வந்து மெல்ல மெல்ல அவங்க ஆக்கிரமிப்பை வந்து அதிகரிக்க துவங்க. ஏன்னா மலை உச்சியில வருஷத்துக்கு ஒருக்க தான் மலை உச்சியில போய் தீபம் ஏற்றக்கூடிய சூழ்நிலை இருந்தது, அதையும் நிறுத்தி ஆயிடுச்சு. அப்போ அது மெல்ல மெல்ல அந்த ஆக்கிரமிப்புகள் அதிகமாக ஆரம்பிச்சோன்னு என்ன பண்றாங்கன்னா, திரும்ப மலை உச்சியில தீபம் ஏற்றணுங்களுக்கு அந்த காலத்துல இருந்தே மக்கள் வந்து தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டே வராங்க, திருப்பரங்குன்றத்தினுடைய மலை உச்சியில தீபம் ஏற்றணுங்கிறது. ஆனா பிரிட்டிஷ் என்ன பண்ணிட்டாங்க, இரண்டாம் உலக போற மையமா வச்சுட்டு முடிச்சிட்டாங்க. ஆனா இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமும் கூட மலை உச்சியில தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற வந்து ஒரு கோரிக்கை வந்து வருது. அதை வந்து அரசாங்கம், அப்ப இருந்த அரசாங்கங்கள் எதுவுமே அதை பத்தி பெருசா கண்டுக்கிடல. அது இது என்னன்னா மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட், சிறுபான்மையினுடைய தாஜா அப்படின்னு தான் சொல்லணும். இந்து சமய அறநிலையத்துறை வந்ததுக்கு அப்புறமும் கூட மலை வந்து
அந்த இடத்துல நம்ம எப்படி இஸ்லாமியர்களை குற்றம் சொல்ல முடியும்? நம்ம
காரணமே இவங்க தான். ஏன்னா இந்த திருப்பரங்குன்றம் மலையை ஆக்கிரமிக்கணும் அப்படிங்கிறதுல வந்து இஸ்லாமியர்களினுடைய தரப்புல ஒரு நீண்ட கால ஒரு சதி திட்டம்னு சொல்லலாம். ஒவ்வொருத்தரையா ஆட்களை மதம் மாற்ற மாதிரி மலைகளை மதம் மாற்றக்கூடிய வேலைகள் ரொம்ப காலமாகவே நடந்துட்டு இருக்குது. இது ரெண்டு பேரும் போட்டி போட்டே பண்றாங்க. ஒரு பக்கம் கிறிஸ்தவர்கள், இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்கள். இப்ப அச்சிறுப்பாக்கம் மலை பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் அந்த மலையை வந்து அச்சிறுப்பாக்கம் மலையை வந்து கிறிஸ்தவ மலையா மாத்துறதுக்கான முயற்சி பண்றாங்க. அதே போல கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காளி கோயில் மலை, அதையும் வந்து அவங்க வந்து கிறிஸ்தவர்கள் மதம் மாற்றம் பண்றதுக்கு முயற்சி பண்ணாங்க.
ஈரோடு சென்னிமலை எல்லாமே
நிறைய இது மாதிரி நிறைய தொடர்ச்சியானது. இதே போல இஸ்லாமியர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ திருநெல்வேலி மாவட்டம் கடையம், தென்காசி மாவட்டம் கடையம் பக்கத்துல இருக்கக்கூடிய அத்திரிமலைன்னு சொல்றோம். இந்த அத்திரிமலையை இப்போ வந்து தர்காவா ஒரு கோரக்கர் பாபா தர்கா அப்படின்னு சொல்லி கோதர் பாபா தர்கான்னு சொல்லி மாத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. அதுக்குண்டான அங்க ஒரு தர்கா உருவாக்கி இப்ப அந்த மலையை வந்து கபலீகரம் பண்றதுக்கான, இப்படி மலைகளை கபலீகரம் செய்வதற்கான வேலைகள் தொடர்ந்து பல நூறு ஆண்டுகளாக தமிழ்நாட்டுல நடந்துருக்கு. இந்துக்களினுடைய புனிதமான மலைகள், குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். இது வந்து பொதுவா சாதாரண கிராமங்கள்ல சொல்லக்கூடிய பழமொழி.
ஒருத்தர் சோசியல் மீடியால எழுதியிருந்தாரு, இந்துக்கள் மலையில போயிட்டு வழிபடுறாங்க, நாங்க ஏன் மலையில தர்கா வச்சு வழிபடக்கூடாதுன்றது ஒருத்தர் எழுதியிருக்காரு.
இல்ல, ஒருத்தர் புனிதமா வழிபட்டு இருக்கக்கூடிய விஷயத்துல நீங்க ஏன் உள்ள வந்து உள்ள வரீங்க? வழிபாட்டு தலத்துக்குள்ள, பிற மதத்தினுடைய வழிபாட்டு தலத்துக்குள்ள போய் நாம எங்கேயாவது வச்சு வழிபாடு பண்ண முடியுமா?
முடியாது.
யோசிச்சு பாருங்க. அப்ப இந்துக்கள் பல ஆண்டுகளாக திருப்பரங்குன்றம்ங்கிறது இன்னைக்கு நேற்று வந்ததில்லை, பல நூறு ஆண்டுகளாக இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா சங்ககால இலக்கியத்திலிருந்தே திருப்பரங்குன்றம் இருக்கு. பத்து பாட்டு நூல்னு சொல்றோம். பத்து பாட்டு நூல் சங்ககால இலக்கியத்துல உள்ளது. அதுல வந்து நக்கீரர் எழுதுனது திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படையில இருக்கக்கூடிய முதல் படை வீடு எது சொல்றாருன்னா திருப்பரங்குன்றம். இந்த அறுபடை வீடை தொகுக்கிறது யாருன்னா நக்கீர தேவ நாயனார் தான் தொகுக்கிறார். சங்ககால இலக்கியத்திலிருந்தே திருப்பரங்குன்றம் மலை வந்து இந்துக்களினுடைய புனிதமான ஒரு வழிபாட்டு தலமா இருக்கு. பரிபாடல்ல எடுத்துக்கோங்க, அது 8 தொகை நூல். பரிபாடல்லையும் திருப்பரங்குன்றத்தினை பத்தின குறிப்புகள் இருக்குது, பாடல்கள் இருக்குது. இப்படி தொன்று தொட்டு பல ஆண்டுகளாக தேவார பாடல்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா திருஞான சம்பந்தரா இருக்கட்டும், சுந்தரமூர்த்தி நாயனாரா இருக்கட்டும், இவர்களுடைய பாடல்கள் எல்லாம் வந்து திருப்பரங்குன்றத்தினுடைய சிறப்புகள்லாம் வருது. பல நூறு ஆண்டுகளாக இந்துக்கள் வழிபட்டு வரக்கூடிய ஒரு மலை, ஒரு புனிதமான தலம். அந்த மலையை சுத்தி வர்றதே ஒரு புனிதமான செயல் நினைக்கிறோம். அப்படிப்பட்ட இடத்துல நீங்க வந்து ஒரு சிக்கந்தர்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் அங்க வந்து பாண்டிய மன்னரை எதிர்த்து போரிட்டாரு. போரிட்டப்போ மலை மேல வச்சு போரிட்டாங்களா, மலை எப்படி அந்த காலத்துல நடந்திருக்குங்கிறது யாருக்குமே தெரியாது. மலை மேல வச்சு போரிட்டாராம், மலை மேலேயே இறந்து போனாராம். உடனே அங்கேயே அவரை வந்து சமாதி பண்ணிட்டாங்களாம். அந்த சமாதி தான் வந்து சிக்கந்தர் பாபா தர்கா அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. அதே சிக்கந்தர் தர்கா தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய சுற்றுலாத்துறை இருக்கு. சுற்றுலாத்துறையினுடைய குறிப்பு எடுத்து பாத்தீங்கன்னா மதுரையில கோரிபாளையத்துல ஒரு தர்கா இருக்கு. கோரிபாளையம் தர்கால தான் சிக்கந்தரனுடைய சமாதி வந்து இருக்குன்னு சொல்லி தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லக்கூடிய குறிப்பு வந்து கோரிபாளையத்துல இருக்கு. கோரிபாளையத்துல சிக்கந்தர் இறந்தப்போ திருப்பரங்குன்றத்தினுடைய மலை உச்சியில எப்படி இறந்திருப்பாரு? அங்க எப்படி சமாதி இருக்க முடியும்? ஒரு ஆளுக்கு எப்படி ரெண்டு சமாதி வர முடியும்? என்ன ஒரு பித்தலாட்டமா இருக்குது. அப்ப இது தப்புன்னா தமிழ்நாடு அரசாங்கம் சொல்றது தப்பா? இல்ல அது தப்புன்னா அப்ப இவங்க கபலீகரம் பண்றதுக்கு வர்றாங்களா?
அப்ப இந்து முன்னணியோட நிலைப்பாடு என்ன? திருப்பரங்குன்ற மலை மீது அந்த தர்கா இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
இல்ல, திருப்பரங்குன்றத்தின் மேல தர்கா இருப்பதுங்கிறது இந்துக்களினுடைய புனிதமான சூழ்நிலையை கெடுக்கக்கூடிய செயல். இது ஆண்டா நாம சொல்லல, ஹிந்து முன்னணி சொல்லல, பல நூறு ஆண்டுகளாக ஹிந்துக்கள் இதுக்கு எதிராக போராடிட்டு வராங்க. இப்ப ஹிந்து முன்னணி 1980ல துவங்கலாம். 1940-45 காலகட்டத்திலே இந்த தர்காவை எதிர்த்து அப்ப இருந்த காங்கிரசினுடைய எம்எல்ஏ அவர் போராடி இருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி இவங்க மேல வந்து மேல பச்சை பிறக்கொடி பறக்க விடுறாங்க. அப்ப அங்க இருந்த காங்கிரஸ், அப்ப இருந்த காங்கிரசினுடைய எம்எல்ஏ உண்ணாவிரதம் இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 100-200 பேரை திரட்டி உண்ணாவிரதம் இருந்து அந்த பச்சை பிறக்கொடியை அகற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூவர்ண கொடி, நம்முடைய தேசிய கொடியை மேல ஏத்துறாங்க. ஆரம்ப காலகட்டத்தில இருந்து இதை எதிர்த்து இந்துக்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. இந்த மலையை எப்பெல்லாம் இவங்க கபலீகரம் பண்ணணும்னு நினைக்காங்களோ அப்பெல்லாம் இந்துக்கள் வந்து அதை தொடர்ந்து எதிர்த்து போராடிக்கிட்டே வராங்க. இந்து முன்னணி இப்ப அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் 1980க்கு அப்புறம் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டு வரான். பொதுவாக நம்முடைய புனிதமான வழிபாட்டு தலங்களை கபலீகரம் செய்வது, அதை வந்து மாற்றுவது அப்படிங்கிறதுல வந்து அவர்களுடைய திட்டம் வந்து தெளிவா இருக்கு. அதனுடைய அடிப்படை தான் இந்த திருப்பரங்குன்றம். இப்ப திருப்பரங்குன்றத்தினுடைய பிரச்சனை கிட்டத்தட்ட ஒரு 20-30 வருஷமா அமர்ந்து கிடந்தது. கடந்த டிசம்பர் மாசம் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது யாரு சொல்லுங்க?
நான்வெஜ்.
இஸ்லாமிய அமைப்புகள் தான். நாங்க போய் மேல போய் தர்காவினுடைய நிர்வாகம் ஒரு போர்டு வைக்கிறாங்க, நாங்க மேல வந்து கந்தூரி கொடுக்கலாம், கந்தூரி கொடுக்கறதுக்கு போனா வழி இது அப்படின்னு போர்டு ஆரம்பிக்க, அதுலதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. அப்புறம் எஸ்டிபி உள்ள வராங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்க, நாங்க வந்து தோல்ல ஆட்டுக்குட்டியை போட்டு, நீங்க பார்த்துருப்பீங்க போட்டோ வீடியோ எல்லாமே வந்தது.
ஆமா,
ஒரு 4-5 பேர் சேர்ந்து தோல்ல ஆட்டுக்குட்டியை தூக்கி போட்டுட்டு நாங்க மலை மேல போய் நாங்க வந்து கந்தூரி கொடுக்க போறோம் அப்படின்னு போறாங்க. பிரச்சனை கிளப்புறது யாரு? இஸ்லாமிய அமைப்புகள் தான் கிளப்புறாங்க, ஹிந்து முன்னணி கிளப்பல. போறீங்க வாரீங்கன்னா யாரும் அதை பத்தி ஒன்னும் பேச போறது இல்ல. அங்க போய் மேல வழிபாடு பண்றேங்கிற பேர்ல நீங்க ஒரு புனிதமான இடத்துல போய் நாங்க ஆடை வெட்டுவோம் கோழி வெட்டுவோங்கிறது எப்படி ஏத்துக்கிட முடியும்? இந்துக்கள் புனிதமாக வழங்கக்கூடிய அந்த மலை. நாம பொதுவாகவே இந்துக்கள் அசைவம் சாப்பிடக்கூடியவர்கள் கூட அசைவம் சாப்பிட்டா அன்னைக்கு கோயிலுக்குள்ள போக மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு புனிதமான இடங்கிறனால. அப்படி புனிதமான இடத்துல நீங்க மேல உச்சியில போய் உட்காந்துட்டு நான் வந்து ஆடை வெட்டுவேன் கோழி வெட்டுவேன்னா அது வந்து எப்படி ஏத்துக்கிட? அப்ப அந்த புனிதத்தை கெடுக்கணுங்கிற ஒரு உள்நோக்கம் இருக்கா இல்லையா? இந்த உள்நோக்கத்தை தான் நாம கண்டிக்கிறோம். அடுத்த சில நாட்கள்ல பாருங்க, Abdul Samad MLA, Manapparai MLA, Manapparai திருச்சியில இருக்கக்கூடிய மணப்பாறை தொகுதி, மதுரைக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? அவர் அங்க இருந்து இங்க வந்து திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் இவங்க எல்லாமே கூட்டணி கட்சி எம்எல்ஏ.
நவாஸ் கனியும் வந்திருந்தார்.
நம்ம அப்துல் சமது போறாரு. அப்துல் சமது போனோம்னா அடுத்த 2 நாட்கள் நவாஸ்கனி போறாரு. ராமநாதபுரம் தொகுதியினுடைய எம்எல்ஏ, முஸ்லீம் லீக் கட்சியினுடைய எம்எல்ஏ, திமுகவினுடைய கூட்டணி எம்பி நவாஸ்கனி அவர் போறாரு. அவர் கூட போற ஆட்கள்லாம் மேல போய் அசைவம் சாப்பிடுறாங்க. இது எப்படி ஏத்துக்கிட முடியும்? ஒரு புனிதமான மலை, அந்த மலையினுடைய வடிவமே லிங்க வடிவம். அந்த மலையே சிவனாக வழிபடக்கூடிய இந்துக்கள், மலையினுடைய உச்சியில வந்து சிவனும் பார்வதியும் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம், முருகனுக்கு வந்து ஒரு ஒரு சிவன் பார்வதி காட்சி கொடுத்த ஒரு புனிதமான இடம். அப்படிப்பட்ட இடத்துல போய் நீ நான் வேணுக்குன்னே அங்க போய் தான் நான் வந்து அங்கதான் வந்து சிக்கந்தர் இறந்து போனாரு, அவர் சமாதி இருக்கு, நாங்க போய் கந்தூரி. நான் கேட்கிற கந்தூரிங்கிறது இஸ்லாத்துல முதல்ல ஏற்றுக்கொள்ளப்பட்டதா சொல்லுங்க?
கிடையாது,
பள்ளிவாசல் நீங்க தொழுகிறீங்க சரி, தர்கா வழிபாடுங்கிறது இஸ்லாத்துல ஏற்றுக்கொள்ளப்பட்டதா?
கிடையாது.
அல்லாவுக்கு நிகரானவன் யாருமே கிடையாதுன்னு நீங்க தான் குரான்ல சொல்றீங்க. அல்லாவுக்கு இணை யாருமே கற்பிக்க கூடாது அப்படிங்கிறீங்க. அதுக்கு பேர் சிர்க் அப்படிங்காங்க. அதானே சிர்க் ஒழிப்புன்னு மாநாடுலாம் கூட இஸ்லாமிய அமைப்புகள் நடத்துனாங்க.
ஆமா.
அப்ப நீங்க அல்லாவுக்கு இணைய யாரையும் நாங்க வணங்கவே மாட்டோம். இப்ப சமீபத்துல ஒரு உத்தரப்பிரதேசத்துல உள்ள ஒரு சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவர் சொன்னார், இந்த வந்தே மாதரம் பாடலினுடைய விழாவுல சொன்னார், நாங்க வந்து பாரத மாதாவெல்லாம் நாங்க வணங்க மாட்டோம், அல்லாவை தவிர நாங்க யாரையும் வணங்க மாட்டோம், தாயை கூட வணங்க மாட்டோம்னு இஸ்லாமிய கட்சி தலைவர் சொல்றாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க அங்க போய் ஒரு சிக்கந்தர்னு ஒருத்தர் இறந்து போனாரு, அவரை நாங்க வழிபடுவோங்கிறது, சிக்கந்தர் வழிபடுவோம்னு சொல்றது உங்க இஸ்லாத்துக்கு எதிரானது இல்ல. இஸ்லாத்துக்கு எதிரான விஷயத்தை நீ வச்சுக்கிட்டு அது எங்களுடைய மத வழிபாடு, எங்களுடைய பாரம்பரியம், எங்க கலாச்சாரம்னா அப்ப அது என்ன ஒரு பித்தலாட்டம், என்ன ஒரு ஏமாற்று வேலை? அதைத்தான் நாம கண்டிக்கிறோம். நீங்க இவங்க என்ன பண்றாங்க, இவங்க தர்காங்கிற பேர்ல மலைகளை கபலி நம்மளுடைய புனிதமான இடங்களை எல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணி அதை அழிக்கணும், அந்த புனிதத்தை கெடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இது எப்படி அனுமதிக்க முடியும்?
ஆனா இன்னைய தேதி வரைக்கும் தமிழக அரசாங்கம் அனுமதி கொடுக்கல. இந்து முன்னணி விண்ணப்பிச்சிருக்கீங்க, இன்னும் அனுமதி கொடுக்கல.
ஆமா, 1994லயே வந்து மதுரையினுடைய கோர்ட்ல இது சம்பந்தமான வழக்கு வந்து மலை உச்சியில தீபம் ஏற்றணும். மலை உச்சியில தான் தீபத்தூண் இருக்குது. அந்த தீபத்தூண்ல தான் பொதுவா எல்லா இடம் நீங்க கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையினுடைய கார்த்திகை தீபம் வேறுங்க, கோயில் வாசல் யாரும் ஏத்துறது கிடையாது. மலை உச்சியில தான் போய் ஏத்துறாங்க. பல பேர் அங்க சுமந்து போய் உட்காந்து மேல மலை உச்சியில தீபம் ஏத்துறாங்க.
ஜி சுவாமிநாதனும் நேரடியாக போய் ஆய்வு பண்ணியிருக்காரு.
அதே ஆமா, அதே நேற்று நம்முடைய நீதியரசர் GR Swaminathan போயிருக்கிறாங்க, போய் ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. அந்த GR Swaminathan அவர்கள் கோர்ட்ல கேட்கறாங்க, இந்த தூண் பேருக்கு என்னது? தீபத்தூண். தீபத்தூண்னா என்னது? தீபம் ஏத்தணும். தீபம் ஏத்துறீங்களா? இல்ல. ஏன் ஏத்தல? இந்து சமய அறநிலையத்துறையிட்ட பதில் இல்லை. ஏங்க, அந்த தூணுடைய பேரு தீபத்தூண்ங்கிறது பேரு. கார்த்திகை தீபம் அங்கதான் ஏத்தணும். ஆனா கார்த்திகை தீபத்தை எங்க ஏத்திட்டு இருங்க? மோட்ச தீபம் ஏத்துற இடத்துல போய் இப்ப கார்த்திகை தீபம் ஏத்திட்டு இருக்காங்க. பல வருஷமா இந்து சமய அறநிலையத்துறை மோட்ச தீபம் ஏத்துற இடத்துல கார்த்திகை தீபம் ஏத்துறாங்க. மோட்ச தீபம் யாருக்கு ஏத்துறோம்? நம்முடைய முன்னோர்கள் யாராவது இறந்து போனாங்கன்னா அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணுங்கிறதுக்காக கோயில்கள்ல பாரம்பரியமா நம்ம மோட்ச தீபம் ஏத்துறோம். அந்த இடத்துல போய் கார்த்திகை தீபம் ஏத்திட்டு இருக்கீங்க. கார்த்திகை தீபம் ஏத்தணும்னு சொல்லி 1994 மதுரை கோர்ட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட். மத்ததுக்கெல்லாம் வந்து அரசாங்கம் என்ன சொல்லுது? விநாயகர் சதுர்த்திக்கு போனோம்னா இத்தனை அடி தான் விநாயகர் இருக்கணும், இந்த வழி பாதையா தான் போகணும். என்னன்னு கேட்டா ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. எதுக்கு எடுத்தாலும் நீங்க நீதிமன்றத்தினுடைய இந்துக்களினுடைய பண்டிகை எது கொண்டாட போனாலும் சரி, அந்த கோர்ட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட் இருக்கு, இந்த கோர்ட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட் இருக்குன்னு சொன்னீங்களா? அதே கோர்ட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்லுது? மலை உச்சியில தீபம் ஏத்தணும்னு சொல்லிருக்கா இல்லையா? ஏன் ஏத்தல? எதுக்காக இந்த அறநிலையத்துறை பயப்படுது? ஏன் சிறுபான்மையரை காஜா பண்ணுங்கிறதுக்காக மலை உச்சியில தீபம் ஏத்த கூடாங்கிறாங்க. இவங்களுடைய என்னென்ன நோக்கம்? தர்கா தரப்புல நீங்க மலை உச்சியில தீபம் ஏத்துனீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய சிக்கந்தர் எந்திரிச்சு ஓடி போயிருவாரு. அதானே அவங்களுடைய இது. அவங்க ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க? நீங்க எதிர்ப்பு தெரிவிக்க போய் நீங்க கேட்கீங்களா முஸ்லீம்கள் என்ன பண்றாங்கன்னு? நீ மலை உச்சியில தீபம் ஏத்தக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு வழக்கு தொடுத்து வழக்குக்கு எதிர்ப்பா நிக்கிறதெல்லாம் யாரு? தர்கா நிர்வாகம் தானே நிக்கி. அப்ப உங்களுடைய நோக்கம்னா மலை உச்சியில தீபம் ஏத்தக்கூடாதுங்கிற நோக்கம். அதுக்கு அரசாங்கம் இந்த வரக்கூடிய இந்த ரெண்டு அரசாங்கமும், திராவிட அரசாங்கம் ரெண்டுமே கடந்த 20 35 அதிமுகவும் இருக்கட்டும் திமுகவும் இருக்கட்டும், தீர்ப்பு கொடுத்து கிட்டத்தட்ட 30 வருஷம் ஆக போகுதுங்க.
அதிமுக திமுக
30 வருஷம் ஆகி இன்னும் வந்து மலை உச்சியில தீபம் ஏத்தல. ஹைகோர்ட்ல தீர்ப்புக்கு மரியாதை இல்லைன்னா இவங்க என்ன, இவங்க ஹிந்துக்களை எங்க மதிக்க போறாங்க? ஹிந்துக்களினுடைய உணர்வை மதிக்கிறது இல்லையே. அப்பதான் இப்ப தொடர்ந்து போராட்டம் நடத்துறோம். கிட்டத்தட்ட 30 வருஷம் 35 வருஷமாக இந்து முன்னணி நாம் என்ன சொல்றோம்? தீர்ப்பை நடைமுறைப்படுத்துங்க. கோர்ட் என்ன தீர்ப்பு சொல்லிக்கோ, மலை உச்சியில தீபம் ஏத்துங்கன்னு சொல்லி தீர்ப்பை நடைமுறைப்படுத்துங்கன்னு தொடர்ந்து போராட்டம் பண்றோம். சட்ட ரீதியாகவும் போராடியாச்சு, சட்டமும் அதுக்கு வந்து அனுமதி கொடுத்தாச்சு, கோர்ட்டும் அதுக்கு வழிகாட்டியாச்சு.
ஒருவேளை 30ஆம் தேதி அரசாங்கம் அனுமதி கொடுக்கல, இந்து முன்னணி அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ண போகுது?
நிச்சயமாக இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய அளவுல
ஒருவேளை தடையை மீறி போக போறீங்களா என்னன்ற கேள்வி இருக்குல்ல.
இல்ல, ஒவ்வொரு வருடமுமே நாம வந்து மலை உச்சியில இந்த தீர்ப்பு என்னைக்கு கொடுத்ததோ தீர்ப்பு கொடுத்த நாளிலிருந்து ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை தீபத்தன்று நம்முடைய இந்து முன்னணி சார்பில் நம்முடைய ஐயா ராமகோபாலன் ஐயா இருக்கும்போது அவங்களுடைய தலைமையிலையும், இப்ப காடேஸ்வராஜி இருக்கும்போது அவருடைய தலைமையில ஒவ்வொரு வருடமும் நாம போராடிக்கிட்டே தான் இருக்கோம். நூற்றுக்கணக்கான பேர் கைதாகி கொண்டே இருக்கிறார்கள் கார்த்திகை தீபத்துக்கு. மதுரையில திருப்பரங்குன்றத்துல ஒவ்வொரு வருஷமும் நடக்கக்கூடிய இந்த தடவை மிகப்பெரிய அளவுல நாம வந்து அதை வந்து செயல்படுத்துறதுக்காக போறோம். ஒரு பக்கம் நாம மக்களை ஒன்று திரட்டி, இந்துக்களை ஒன்று திரட்டி, ஏன்னா இன்னைக்கு ஒரு இந்துக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சி வந்திருக்கு, ஒரு உணர்ச்சி வந்திருக்கு. திருப்பரங்குன்றத்தினுடைய சூழ்நிலைகளை இந்துக்கள் வந்து இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல எல்லா இடங்களையும் பாக்குறாங்க. இப்படி நம்முடைய ஒரு புனிதமான இடம் அறுபடை வீடுல முதலாவது படை வீடு இந்த இவ்வளவு பிரச்சனைக்கு இருக்குது. காரணம், ஒரு பக்கம் அரசாங்கம், இன்னொரு பக்கம் சிறுபான்மையினுடைய தாக்கம். இதுல இருந்து நம்முடைய கோயிலை மீட்கணுங்கிற எண்ணம் இன்றைக்கு இந்துக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஆதங்கம் வந்திருக்கு. அதனுடைய விளைவு தான் கடந்த பிப்ரவரியில் நடந்த ஒரு பெரிய போராட்டம். தமிழ்நாடு முழுக்க அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணாங்க, ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணாங்க. பிஜேபி தலைவர்கள், RSS தலைவர்கள், இந்து முன்னணி பொறுப்பாளர்கள் எல்லாருமே வீட்டு சிறையில வச்சாங்க. எங்களெல்லாம் 2 நாளைக்கு முன்னாடியே நம்மளெல்லாம் வீட்டுக்கு சிறைக்கு வச்சாச்சு. ஆனாலும் கூட மக்கள் திரண்டு வந்தாங்க. திரண்டு வந்தவங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல ஆயிரக்கணக்கான பேரை கைது பண்ணாங்க. பஸ் ஸ்டாப்ல ரயில் ஆயிரக்கணக்கான பேரை கைது பண்ணாங்க. அங்க சுத்தி இருந்து இருக்கிற ஆயிரக்கணக்கு எங்கெங்கெல்லாம் கைது பண்ண முடியுமோ அவ்வளவு பேரும் கைது பண்ணி மதுரையை 144 போட்டு 8 அடுக்கு பாதுகாப்பு, 10 அடுக்கு பாதுகாப்பு எல்லாம் போட்டு பார்க்க முடியாது. கடந்த பிப்ரவரி மாசம் இவ்வளவு பேரையும் அரெஸ்ட் பண்ணி வச்சு கடைசியில 4 மணிக்கு உயர்நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க.
ஆமா,
ஏன் போராட்டம் நடத்துறது என்ன தப்பு? போராட்டம் நடத்துறது அவங்களுடைய அரசியலமைப்பினுடைய அடிப்படை உரிமை, அவங்க போராட்டம் நடத்துறாங்கன்னு சொல்லி நான் 5 மணியில இருந்து 6 மணி வரைக்கும் போராட்டம் நடத்தலாம்னு 4 மணிக்கு ஜட்ஜ்மெண்ட் வருது. 5 மணிக்கு
அதுக்கப்புறமும் உங்க மாநில தலைவருக்கு அனுமதி கொடுக்கல.
கொடுக்கல, அவர் பங்கெடுக்க விடல. வேணும்னே அதுக்கு என்னென்ன தடை பண்ணுமோ தடை பண்ணாங்க. அண்ணன் தர்மபுர அண்ணன் ஹெச்ராஜா அவர்கள் வந்தாங்க, அவரையும் வழிமறிச்சு அந்த நிகழ்ச்சிக்கு போக விடாம என்னென்னலாம் இடைஞ்சல் பண்ணுமோ அவ்வளவு. இதையெல்லாம் தாண்டி 1 மணி நேரத்துல பல ஆயிரக்கணக்கான மக்கள் அங்க வந்து 4 மணிக்கு ஜட்ஜ்மெண்ட் வருது, 5 மணிக்கு பழங்கானத்துல, திருப்பரங்குன்றத்துல இருந்து 5 கிலோமீட்டர் தள்ளி தான் அனுமதி கொடுத்தாங்க. பழங்கானத்துல பாத்தீங்கன்னா இவ்வளவு பேரை அரெஸ்ட் பண்ணி ஆயிரக்கணக்கான பேர், பல்லாயிரக்கணக்கான மக்கள் அங்க நிக்கிறது பெரிய ஒரு அதிர்ச்சி, அரசாங்கத்துக்கே ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுது. இவ்வளவு பேர் அரெஸ்ட் பண்ணி எங்கடா இவங்க இருந்தாங்க? அப்ப மக்கள் மத்தியில தன்னெழுச்சியாக இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ வந்து இன்னைக்கு வந்து இந்துக்கள் மத்தியில ஒரு பெரிய தன்னெழுச்சி போராட்டமாக முன்னெடுத்திருக்கு. அப்ப இது ஒரு நல்ல ஒரு காலகட்டம். இதை விட்டா வந்து திருப்பரங்குன்றத்தினுடைய மலை உச்சியில தீபம் ஏற்றுவதற்கான சூழ்நிலை காணம் கிடையாது. முருகன் கொடுத்திருக்கக்கூடிய வரம் இந்த காலகட்டம் சரியான காலகட்டம்.
திருப்பரங்குன்றம் ஒரு பக்கம் இருக்குது. இந்த வருஷம் திருவண்ணாமலையிலும் அனுமதி கிடைக்குமா இல்லையான்ற சூழல் இருக்கு இல்லையா?
அது அதோட ஒரு வேதனையான அடுத்த திருப்பரங்குன்றமாக உருவாக்குவதற்காக திருவண்ணாமலையை முயற்சி பண்றாங்களான்னு தெரியல. 2 நாளைக்கு முன்னாடி அமைச்சர் ஏவா வேலு அவரு சொல்லியிருக்கிறார், திருவண்ணாமலையினுடைய மலையினுடைய ஸ்திரத்தன்மை வந்து அப்படியே குலைஞ்சு போயிருக்குது, அதனால மலை உச்சியில யாரையும் ஏற விட மாட்டோம்.
ஆமா, கூட சேகர் பாபு இருக்கார்.
மலை உச்சியில ஒரு சமுதாய மக்கள் அவங்க பாரம்பரியமா பல ஆயிரம் ஆண்டுகளாக அவங்க மலை உச்சியில போய் அவங்க வந்து தீபம் ஏத்துறாங்க. திருவண்ணாமலை தீபம்ங்கிறது உலக பிரசித்தி பெற்ற ஒரு விஷயம். கார்த்திகை தீபங்கிறது உலக பிரசித்தி பெற்ற விஷயம். இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, மலையை ஸ்திரப்படுத்தணும்னா மலையை வந்து நீங்க பராமரிக்காம விட்டு அதை வந்து சீர்கேடு விட்டது தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய ஒரு பொறுப்பற்ற செயல்.
அதுக்காக இப்ப வந்து நாங்க திருப்பரங்குன்றத்து மலை, திருவண்ணாமலையினுடைய மலை உச்சியில யாரையும் ஏற விட மாட்டோம் அப்படிங்கிறது அடுத்த திருப்பரங்குன்றமாக மாற்றுவதற்கான முயற்சியை திருவண்ணாமலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு அச்சம் தான் வருது. ஏன்னா கடந்த காலங்களில் நீண்ட காலமாக திருப்பரங்குன்றத்துல மலை ஏற்றாதனுடைய விளைவு தான் இவ்வளவு ஆக்கிரமிப்புகள், இவ்வளவு போராட்டங்கள். இனி அடுத்து திருவண்ணாமலையும் அதை விட ஒரு சூழ்நிலை, இதையும் நாம இந்து முன்னணியுடைய மாநில தலைவர் அவர்கள் கண்டிச்சிருக்கிறாங்க. அனைத்து இந்து இயக்கங்களும் கூட அதை வந்து பெரிய அளவுல போராட்டமாக முன்னெடுப்பதற்கான சூழ்நிலைகளை உருவாக்கி கொண்டிருக்காங்க. அரசாங்கம் இதுல வந்து அவங்களுடைய நோக்கம் இந்து சமய அறநிலையத்துறைங்கிறது கோயில்களை பராமரிக்கணும், கோயில்களுக்கு வழக்கமான நடைமுறைகள் என்ன இருக்கோ அந்த நடைமுறைகளை பாரம்பரியத்தை காப்பாற்றணும். இவங்க வந்து அதை சீர்குலைப்பதற்கான என்னென்ன வேலைகள்லாம் நடக்குமோ அதையெல்லாம் தான் இன்றைக்கு இந்து சமய அறநிலையத்துறை பண்ணிட்டு இருக்கு. அதனுடைய ஒரு பாகம் தான் திருப்பரங்குன்றமும் திருவண்ணாமலை. இது போற போக்க பார்த்தா எங்கேயுமே வந்து நாம வந்து கோயில்ல போய் வழிபாடு பண்ணவே முடியாத சூழ்நிலையை இன்றைக்கு அறநிலையத்துறை உருவாக்கிட்டு இருக்குது.
சமீபத்தில் நீங்கள் ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டிருந்தீங்க. அந்த வழக்கு உத்தரவு வந்து ஆக்கிரமிப்புகளை இடிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அது என்ன கேஸ் அப்படின்றத கொஞ்சம் விரிவாக சொல்லுங்க.
அது வந்து நம்முடைய திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தாமிரபரணி நதி. தாமிரபரணி நதி ஒரு புனிதமான நதி. அகஸ்தியர் பொதிகை மலையிலிருந்து உருவாகக்கூடிய ஒரு புனிதமான நதி. கிட்டத்தட்ட தென் மாவட்டங்கள் முழுமைக்கும் வந்து மக்களுக்கு இன்றைக்கு குடிநீர் ஆதாரமாகவும் விவசாயத்திற்கான ஆதாரமாகவும் வழங்கக்கூடிய அந்த தாமிரபரணி நதி. இந்த தாமிரபரணி நதி பார்த்தீங்கன்னா இப்ப மெல்ல மெல்ல சுருங்கி கொண்டே வருகிறது. சுருங்கி கொண்டிருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தாமிரபரணி நதியில இருக்கக்கூடிய நீரினுடைய தன்மை ரொம்ப மாசுபட்டுக்கிட்டே வருது. அத்தனை திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பகுதிகளினுடைய சாக்கடை கழிவு நீர்களும் ஆலைகளினுடைய கழிவு நீர்களும் வந்து தாமிரபரணியில தான் இன்னைக்கு இதாயிட்டு இருக்குது. இது சம்பந்தமான நீதிமன்றத்துல வழக்குகள்லாம் வந்தது. நீதியரசர்கள்லாம் வந்து அந்த இடத்தெல்லாம் ஆற்றினுடைய கழிவுகளை எல்லாம் பார்த்தாங்க. அரசாங்கமே நகராட்சி நிர்வாகமும் மாநகராட்சி நிர்வாகமும் கூட அவங்களுடைய கழிவு நீர்களை ஃபுல்லா தாமிரபரணியில கொண்டு போய் கலக்கக்கூடிய சூழ்நிலை. இன்னைக்கு திருநெல்வேலி பகுதியில பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா பல சின்ன சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் மஞ்சள் காமாலை நோய், பல தொற்று நோய்கள் இன்னைக்கு உருவாகிட்டே வருது. காரணம் சுத்தமான குடிநீர் இல்லை. தாமிரபரணி ஆற்றினுடைய தண்ணீரை எடுத்து பார்த்தா யாரும் அதை முகந்து பார்க்க கூட முடியாத நிலைமையில இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில அங்க இருக்கக்கூடிய கால்வாய்கள் எல்லாமே ஆக்கிரமிப்பு. கால்வாய்கள் எல்லாமே என்ன பண்றாங்க, அந்த பொதுவா நாம இப்ப உத்தரவு வாங்கியிருக்கக்கூடியது மதார்கான் கால்வாய்ன்னு சொல்லி கோடகன் கால்வாயில இருந்து வரக்கூடிய கிளை வாய்க்கால். அந்த மதார்கான் கால்வாய் முழுக்க கிட்டத்தட்ட 500 மீட்டர் நீளம் இருக்கக்கூடிய பகுதியில 75 பாலம், ஒவ்வொருவரும் தனியார்களும் அங்க பாலம் கட்டிருக்காங்க. கால்வாயினுடைய நடுவுல இவ்வளவு பெரிய சுவர் கட்டி அந்த ரெண்டு கரைகளையும் இணைக்கிற வகையில பாலம் கட்டி காங்கிரீட் பாலம் போட்டா நடுவுல இவ்வளவு பெரிய சுவரு காங்கிரீட் பாலம் இருந்தா வெள்ள காலத்துல தண்ணி வந்துன்னா தண்ணி எப்படி வெளியில ஏறும்? அத்தனை அமல செடிகளினுடைய குப்பைகள் எல்லாம் போய் இந்த பாலத்துக்கு அடியில அடைஞ்சு தண்ணி எதிர்த்து என்ன பண்ணுது, வெளியில வருது. வெளியில வந்து குடியிருப்பு பகுதிகளுக்குள்ள வருது. இந்த தென்பகுதியில இருக்கக்கூடிய டவுனுடைய தென்பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை வீடுகளுக்குள்ளும் குடியிருப்பு பகுதிகளுக்குள்ள தண்ணீர் போகுது. பல வீடுகள், பல கடைகள், பல பேருடைய கார்கள் எல்லாமே வந்து நீர்ல மூழ்கக்கூடிய கடந்த நவம்பர்ல நடந்த 2024 நவம்பர்ல வந்த வெள்ளத்துல மிகப்பெரிய ஒரு சேதம் ஏற்பட்டது. அப்ப நாம அதை பொதுநல வழக்கா நான் தான் அதை உயர்நீதிமன்றத்துல போட்ட மாண்புமிகு நீதியரசர் GR Swaminathan அவர்களுடைய பெஞ்சில் தான் அமர்வுல தான் அது வந்தது. அவங்க ஏற்கனவே வந்து வாட்டர் போர்டினுடைய விஷயங்கள் எல்லாமே GR Swaminathan bench அவங்க தான் வந்து அதை விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்ப அந்த பெஞ்சுக்கு வரும்போது என்ன சொல்றாங்க, நீர்நிலை ஆக்கிரமிப்பு ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. நீர்நிலை ஆக்கிரமிப்பை எந்த காலத்திலும் நம்ம வந்து அனுமதிக்க முடியாது, அது வந்து அடுத்த தலைமுறைக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய துரோகம் அப்படின்னு. இப்ப அனைத்து பாலங்களையும் அகற்றணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்து அவங்க ஒன்னே நீதிமன்றத்திலேயே வந்து திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரினுடைய தரப்பிலே நாங்க 16ஆம் தேதிக்குள்ள அதை அகற்றுவோம்னு சொன்னாங்க. 16ஆம் தேதிக்குள்ள அகற்றுவோம்னு சொல்லி 13ஆம் தேதியே வந்து அத்தனை பாலங்களையும் இடிச்சிட்டாங்க. ஆனா என்னன்னா இடிச்சுட்டு இவங்க ஒரு பக்கம் இடிச்சுட்டே போறாங்க, பின்னாடி இன்னொரு பக்கம் திரும்ப தற்காலிகமான பாலங்களை கட்ட துவங்கிக்கிட்டே இருக்காங்க. நாங்க கோர்ட் உத்தரவை செயல்படுத்திட்டோம், இடிச்சிட்டோம், அடுத்து வந்து நீ ஆக்கிரமிச்சுக்க, நான் கண்டு காணாம போறேன்.
அடுத்த வழக்க போடு.
இதுக்கு தீர்வு வந்து அரசாங்கம் ஒரு நிலையான முடிவெடுத்து பாரபட்சம் இல்லாமல் நம்முடைய தலைமுறையை காப்பாற்றணும், நீர்நிலையை காப்பாற்றணுங்கிற நோக்கத்தோட செயல்பட்டாதான் இதுக்கு நிரந்தரமான தீர்வு. ஒவ்வொரு முறையும் நாம வந்து இதே போல தாமிரபரணியுடைய பல்வேறு வடிகாலில் இருக்கக்கூடிய பல கால்வாய்கள் ஆக்கிரமிப்புல இருக்குது. இன்னைக்கு இந்த நம்ம தீர்ப்பு வாங்கணும்னு நிறைய பேர் சொல்றாங்க, எங்க பகுதியில கால்வாய் ஆக்கிரமிச்சிருக்கு, நீங்க கேஸ் போடுங்க. இப்படி நான் கேஸ் போட்டா நான் 365 நாளும் நான் கோர்ட்ல போய் உட்காந்துட்டு பொதுநல வழக்கே தான் தொடுத்துட்டு இருக்கணும். அந்தந்த பகுதி மக்கள்கிட்ட இப்போ ஒரு பெரிய இந்த தீர்ப்புக்கு அப்புறம் விழிப்புணர்வு வந்திருக்கு, நாமளும் போகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்திருக்கு. அதுக்கு நாம ஒரு படிக்கலமாக நம்ம இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் தான்.
கரூர்ல ஒரு இஷ்யூ, கோவில் நிலங்கள் ஆக்கிரமிப்பு வந்து இடிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. எம்பி ஜோதிமணி, அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜய் பாஸ்கர் எல்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன சம்பவம் அங்கே நடக்குது?
இவங்க வந்து இதுல ஒரு பெரிய அரசியல் தான் நடக்குது. கோயிலினுடைய இடத்துல வந்து வீடுகள் கட்டியிருக்கிறாங்க, பல நூறு ஆண்டுகளாக இருக்கிறாங்க. அந்த அந்த மக்கள் யாரும் தொந்தரவு பண்ண வேண்டாம். அதுல நமக்கு இந்து முன்னிக்கு இந்த மாற்று கருத்துல பல வருஷமா அவங்க அந்த மக்கள் அந்த வீட்டுல இடங்கள்ல வீடு கட்டிட்டு இருக்காங்க. அதுல அவங்க அந்த இடத்துல வந்து அவங்க வெளியேற்றணுங்கிறது நம்முடைய நோக்கம் கிடையாது. ஆனா அந்த கோயில் இடம் கோயிலினுடைய சுவாமிக்கு சொந்தமான இடம், அதுல வந்து யாரும் வந்து உரிமை கொண்டாட முடியாது.
ஆமாம்.
நீங்க என்ன சொல்ற, நீங்க பல வருஷமா வீடு கட்டிருக்கீங்களா, இருந்துக்கோங்க, கோயிலுக்கு உண்டான வாடகையை செலுத்துங்க, தர வாடகையை செலுத்துங்க. நிலம் யாருக்கு சொந்தமானது? சுவாமிக்கு சொந்தமானது. அதுல இவங்க வந்து என்ன பண்றாங்க, இப்ப அரசியல் பண்றதுக்காக இந்த மக்களை தூண்டி விட்டு இதை பார்த்தா பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்டுகள் இப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. கோயில் நிலங்களில் குடியிருப்போர் சங்கம் கம்யூனிஸ்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க கருணாநிதியினுடைய ஆட்சி காலத்துல என்ன பண்ணாங்க, கோயிலினுடைய இடத்த நாங்க எல்லாருக்கும் 5 சென்ட் 2 சென்ட் பட்டா போட்டு கொடுக்க போறோம் அப்படின்னாங்க. ஏதோ இந்த வம்பஞ்சொத்து வீணங்கையன்னு ஒரு நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கதை. இவங்க கோபாலபுரத்துல கோடி கோடியா வச்சிருக்காங்கல்ல, இந்த சொத்தை எடுத்து ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க வேண்டியதானே. கம்யூனிஸ்டுகள் வந்து ஊர் ஊருக்கு பெரிய பெரிய பில்டிங்கள் கோடிக்கணக்கான ரூபாய் செலவழிச்சு நீ கட்சி ஆபீஸ் கட்டி பில்டிங்லாம் வச்சிருக்கீங்களா, அந்த பணத்தெல்லாம் எடுத்து ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டி கொடுங்களேன், அல்லது அந்த அலுவலகத்துல போய் அவங்க தங்க வைங்களேன். கோயில் இடம் தான் இன்னைக்கு கேட்பாரற்று போயிடுச்சா? கோயில் இடங்களுக்குள்ள இவங்க இருக்கிறாங்க, ஆக்கிரமிச்சு இருக்கிறாங்க.
ஆக்கிரமிச்சு இருக்கிறவங்க அதை சொந்தம் கொண்டாடுறாங்க. சொந்தம் கொண்டாடும்போது அறநிலையத்துறை என்ன வந்து சொல்லுது, நீங்க வந்து இது வந்து கோயிலுக்கு சொந்தமான இடம், இந்த இடத்துல வந்து நீங்க வந்து கோயில்கிட்ட வந்து ஒப்படைக்கணும் அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து வெளியேறணும்னு சொல்லணும், நீங்க வந்து வீட்டை இடிக்கணும்னு சொல்லல. அப்படி சொல்லியிருந்தா கூட அது தவறான செயல்.
ஓகே.
ஏன்னா அது வந்து அவங்க பல பல வருஷமா இருக்காங்க. ஆனா கோயிலினுடைய இடம் யாருக்கு சொந்தம்? கோயிலினுடைய சுவாமிக்கு தான் அந்த இடம் சொந்தம்.
கோயில்.
நீங்க முறையா தர வாடகை கட்டி, இதுல என்ன பிரச்சனை, இதுல என்ன தவறு இருக்கு? அப்ப நான் கேட்கிறேன், வக்ஃபு போர்டு பிரச்சனைக்கு இந்த அரசியல் கட்சிகள் ஒரு முடிவு, ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. கோயில் இடம்னா ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அது எப்படி ஏத்துக்கிட முடியும்? வக்ஃபு போர்டு இடத்தை பத்தி வாயே திறக்க மாட்டாங்க. வக்ஃபு போர்டுல இடத்துல இந்துக்கள் பாதிக்கப்படுதாங்க. இப்ப செந்துறை கிராமம் இருக்கு திருச்சியில, செந்துறை கிராமம். செந்துறை கிராமம் முழுக்க அந்த மக்களை ஃபுல்லா இப்ப வெளியேற்றுவதற்கான வக்ஃபு போர்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கு. பழையபேட்டை, திருநெல்வேலியில இருக்கக்கூடிய பழையபேட்டை கிராமம், அந்த இடத்த ஃபுல்லா வந்து வக்ஃபு போர்டு வந்து இப்ப எங்களுக்கு சொந்தம் சொல்லி நீங்க வெளியேறுங்க. இதுக்கெல்லாம் வந்து ஜோதிமணி அம்மா வந்து போராடுவாங்களா? இதுக்கு காங்கிரஸ் கட்சி போராடுமா? கம்யூனிஸ்ட் கட்சி போராடுமா? திமுக போராடுமா? வக்ஃபு போர்டு இடம்னா இவங்க வாயை பொத்திட்டு போயிருக்கான், கம்யூனிஸ்ட் வாயை திறக்க மாட்டாங்க. ஆனா கோயில் இடம்னா மாத்திரம் கோயில் இடத்தில் குடியிருப்போர் சங்கம். அப்ப கோயில் இடம்னா கேட்கறதுக்கு நான் இப்படி கோயில் இடங்க ஃபுல்லா அழிஞ்சு போச்சுன்னு சொன்னா நாளைக்கு கோயில் எப்படி பராமரிக்க முடியும்? அந்த காலத்துல நிலங்கள் எதுக்கு எழுதி வச்சாங்க? கோயில்ல ஒவ்வொரு திருவிழாக்களை கொண்டாடுவதற்காக தான் கோயிலினுடைய நிலங்கள் எழுதி வச்சாங்க. அந்த நிலங்கள் ஃபுல்லா தனியாரினுடைய ஆக்கிரமிப்புல போயிட்டுன்னு சொன்னா பல கோயில்கள், பல ஆயிரம் கோயில்கள் இன்னைக்கு வந்து பாதுகாப்பற்ற நிலையில, கேட்பாரற்ற நிலைமையில இருக்குது. இந்த வாடகை நீங்க எங்க கோயிலுக்கு வாடகை கொடுக்கறது கோயில் பெரிய புண்ணியம் தானுங்க. அது ஒரு இடத்துல இருக்கும், வாடகைக்கு இருக்கும்.
ஆமா.
நான் கோயில் இடத்துல இருக்கேன். சிவன் சொத்து குலநாசம் இருக்கிறான், பெருமாள் சொத்து பெருநாசம். நம்ம முன்னோர்கள் சும்மா சொல்லி வைக்கல. நீ கோயில் இடத்துல இருக்கீங்க, இருந்துட்டு போங்க, தாராளமா அந்த இடத்த அனுபவிச்சுக்கோங்க, வீடு கட்டுங்க, பங்களா கட்டுங்க. எங்க கோயிலுக்கு என்ன தர வாடகை கொடுக்கணுமோ அது கட்டணுமா வேண்டாமா? இந்த அறநிலையத்துறை ஏதோ இன்னைக்கு ஒரு விழிப்புணர்வு வந்து நாம ஒரு பக்கம் குத்து குத்தி குத்துன்னு குத்தி, நீதிமன்றம் ஒரு பக்கம் மண்டல குட்டு குட்டுன்னு குட்டி, அதுக்கப்புறம் தான் அறநிலையத்துறையே செயல்படுது. அறநிலையத்துறையினுடைய நிலங்கள் பார்த்தீங்கன்னா பல ஆயிரக்கணக்கான, கிட்டத்தட்ட 50,000த்திற்கும் ஏக்கர், 50,000 ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்கள் காணாம போயிருக்கு. இதெல்லாம் எங்க போச்சுன்னு தண்டுபடி இப்பதான் ஒவ்வொன்றா நீதிமன்ற மண்டல குட்டி குட்டி தான் இவங்க வேலையை நடத்தாங்க. இந்த வேலையிலையும் போய் இவங்க கட்டாய போட்டாங்கன்னா எப்படி வந்து கோயிலினுடைய இடத்தை நீக்க முடியும்? நிச்சயமாக அறநிலையத்துறையினுடைய இடங்கள், கோயிலினுடைய இடங்களை தனியார் ஆக்கிரமிப்புங்கிறதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனா அவங்க அதை பயன்படுத்திக்கலாம். கோயிலுக்கு சொந்தம், இறைவனுக்கு சொந்தமான.